வணக்கம். TubeTamilஇன் முக்கிய செய்திகள். colombo புறநகர் பகுதியான புகடை பகுதியில் வெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த வெடிப்பு சம்பவம் இன்று காலை ஒன்பது முப்பது அளவில் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவிக்கின்றது. புகடை பகுதியில் உள்ள கட்டிடம் ஒன்றிற்கு பின்புறமாகவே இந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வெடிப்பினால் எந்தவொரு நபருக்கோ அல்லது சொத்துக்களுக்கோ சேதம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வெடிப்பிற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் பாதுகாப்பு பிரிவினர் முழுமையான விசாரணைகளை தற்பொழுது ஆரம்பித்துள்ளனர். இந்நிலையில் இலங்கையின் தெரிவு செய்யப்பட்ட பல பகுதிகளில் தற்பொழுது பாரிய சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். colombo, நீர்கொழும்பு, மாவனல்லை, பதுளை உள்ளிட்ட பல முக்கிய நகரங்களில் இந்த பாரிய சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவிக்கின்றது. குறிப்பாக வீடுகள், கட்டிடங்கள், பொது போக்குவரத்து சேவையிலிருந்து மக்கள் முழுமையாக வெளியேற்றப்பட்டு இந்த சோதனை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிடுகின்றனர். இவ்வாறு முன்னெடுக்கப்படுகின்ற சோதனை நடவடிக்கைகளால் மக்கள் பதற்றமடைய வேண்டிய தேவை கிடையாது என போலீசார் அறிய தருகின்றார்கள். இதனிடையே இலங்கையில் ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி நடத்தப்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதல்களில் உயிரிழந்த வெளிநாட்டு பிரஜைகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஆறு என வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. இதன்படி பதிமூன்று நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டு பிரஜைகள் இந்த தாக்குதலில் உயிரிழந்தமை தற்பொழுது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த தற்கொலை குண்டு தாக்குதல் சம்பவத்தில் அதிக அளவில் இலங்கை பிரஜைகளை உயிரிழந்திருக்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக இந்திய பிரஜைகளை அதிக அளவில் உயிரிழந்தமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன்படி இந்தியாவை சேர்ந்த பதினோரு பேர் இந்த தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்திருக்கின்றார்கள். அதனைப்போன்று பிரித்தானியாவில் ஆறு பேரும், டென்மார்க்கில் மூன்று பேரும், துருக்கியில் இரண்டு பேர் மற்றும் பிரித்தானியா மற்றும் அமெரிக்க இரட்டை குடியுரிமையில் இரண்டு பேரும், ஆஸ்திரேலியா மற்றும் இலங்கை இரட்டை குடியுரிமையில் இரண்டு பேரும், சீனா இரண்டு பேரும், சவுதி அரேபியா இரண்டு பேர், அதுடன் Bangladesh, Japan, Netherlands, Portugal, Spain, America ஆகிய நாடுகளில் ஒருவரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதேவேளையில் சில வெளிநாட்டவர்களின் சடலங்கள் அடையாளம் காண முடியாத நிலையில் colombo சட்ட வைத்திய அதிகாரி அலுவலக பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பதினான்கு வெளிநாட்டவர்கள் தொடர்பில் அவர்களது உறவினர்களால் அறிவிக்கப்பட்ட போதிலும் அவர்கள் தொடர்பான தகவல்களை திரட்ட முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டிருக்கிறது. பன்னிரண்டு வெளிநாட்டவர்கள் தேசிய வைத்தியசாலை மற்றும் தனியார் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளையில் ஆளில்லாத விமானங்கள் இலங்கையில் பறக்க தடை செய்யப்பட்டிருக்கிறது. இலங்கையில் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் அனைத்து விதமான ஆளில்லா விமானங்கள் பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. சிவில் விமான சேவை அதிகார சபை இந்த அறிவுறுத்தலை இன்று விடுத்திருக்கின்றது. இந்த நிலையில் இலங்கையில் ஆளில்லா விமானங்களை பயன்படுத்துவதற்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதி பத்திரங்கள் அனைத்து உடன் அமலுக்கு வரும் வகையில் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. இதன்படி மீள அறிவித்தல் விடுவிக்கும் வரை ஆளில்லா விமானங்கள் பறக்க விடுவதனை தவிர்த்துக் கொள்ளுமாறு சிவில் விமான சேவை அதிகார சபை கேட்டுக் கொண்டிருக்கிறது. இதனைப்போன்று இலங்கையில் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஈஸ்டர் தினத்தில் பல்வேறு கிறிஸ்தவ தேவாலயங்கள் மற்றும் வெளிநாட்டினர் தங்கும் விடுதிகளை குறிவைத்து நடந்த தாக்குதலில் முன்னூறுக்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றனர். இதனையடுத்து பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகள் அரசு எடுத்து வருகிறது. முதலில் நாட்டில் நிலவிய அச்ச நிலைமையை நீக்கி இலங்கையில் மீண்டும் பயங்கரவாத செயற்பாடுகளை தடுத்து நிறுத்தும் வகையில் இருபத்தி இரண்டாம் தேதி நள்ளிரவு முதல் அவசரகால சட்டத்தை செயல்படுத்துவதற்காக வர்த்தமானி அறிவிப்பு வெளியிட்டார் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன. இதேவேளையில் பொதுமக்கள் பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் கீழ் இலங்கை முழுவதும் அவசரகால சட்ட சரத்துக்களை அமுல்படுத்த நாடாளுமன்றம் நேற்று ஒருமனதாக அனுமதி வழங்கியிருக்கிறது. எனவே தொடர்ச்சியாக இன்னும் பல செய்திகளை அறிந்து கொள்ள TubeTamil எஃப்எம் உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.